அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் குமார். எனக்கு தற்போது இருபத்து நான்கு வயதாகிறது. என் பக்கத்து வீட்டில் ரதி என்ற ஒரு பெண் வசித்து வந்தாள். அவளுக்கு முப்பது வயதாகிறது. அவளுக்கு கல்யாணமாகி ஆறு வருடங்களாகிறது. அவளுக்கு ஒரு மகளும் இருக்கிறாள். எப்போதுமே ரதி சேலையில்தான் இருப்பாள். அவளது கணவனுக்கு அதுதான் பிடிக்கும் என்றும் கூறுவாள். பக்கத்து வீட்டில் இருப்பதால் ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று அல்லது நான்கு முறையாவது சந்தித்துக் கொள்வோம். இரண்டு முறையாவது சிரித்துக் கொள்வோம். ஏதேனும் சிறு சிறு உதவிகள் வேண்டுமானால் என்னிடம்தான் அவள் கேட்பாள். இதுவரை அவளது வீட்டிற்கு பல்பு மாற்றச் சென்றிருக்கிறேன், சிலிண்டர் மாற்றச் சென்றிருக்கிறேன். ஆனால் இந்த முறை அவளையே கரெக்ட் செய்வேன் என்று நினைத்துக் கூட நான் பார்த்ததில்லை. எங்கள் வீட்டுக்கும் அவளது வீட்டுக்கும் நடுவே ஒரு சந்து உள்ளது. அந்த சந்தின் வழியாக பின்னே இருக்கும் சில வீடுகளுக்கு செல்லலாம். அது எங்கள் இரண்டு வீட்டுக்கும் மட்டுமே பொதுவான சந்து. நாங்கள் மட்டுமே செல்வோம். அதிலும் பகல் நேரத்தில் யாரும் செல்ல மாட்டார்கள். அன்று ஒரு நாள் நான் விடுமுறையில் இருந்தபோது அந்த சந்தின் வழியே செல்லும்போது தண்ணீர் சத்தம் கேட்டது. அது ஒரு ஜன்னல், சற்று உயரத்திலும் இருந்தது. இதுவரை இந்த ஜன்னலை நான் எப்போதும் கவனித்ததும் இல்லை. ஆனால் இன்று உள்ளே எட்டி பார்த்த எனக்கு ஹார்ட் அட்டாக் வரும் அளவிற்கு ஒரு காட்சி. என் அழகு தேவதையான ரதி குளித்துக் கொண்டிருந்தாள். ஜன்னல் முழுவதுமாக திறந்திருக்கவில்லை, சற்று திறந்திருந்தது. அதன் வழியாக நான் எட்டி பார்த்தேன். அவள் குளித்துக் கொண்டிருந்ததையும் நான் பார்த்துவிட்டேன். அன்று வரை அவளை நான் அக்கா என்றுதான் கூப்பிட்டுக் கொண்டிருந்தேன். ஆனால் இந்த காட்சியை பார்த்த பிறகு எனக்கு அவள் மீது ஆசையும் ஏற்பட்டது. அன்று முதல் தினமும் அவளிடம் பேச்சு கொடுக்கவும் தொடங்கினேன். சில சில வார்த்தைகள் பேசிக் கொண்டிருந்த நாங்கள் நிறைய விஷயங்களைப் பற்றி பேசவும் ஆரம்பித்தோம். அங்கும் இங்கும் சுற்றி கடைசியாக ஒரு வழியாக நான் எதிர்பார்த்த ஒரு கேள்வியை அவள் கேட்டாள். உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா என்று. நானும் சொல்லலாம், ஆனால் நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க என்றேன். அதெல்லாம் நினைக்க மாட்டேன், நீ எனக்கு தம்பி மாதிரி தானே, சொல்லு என்று சொன்னாள். நமக்கு இந்த காதல் கத்திரிக்காய் எல்லாம் செட் ஆகவில்லை. பிடித்தால் நேரடியாகவே பிடிச்சிருக்கு ன்னு சொல்லி நாம் சந்தோஷமாக ஒன்றாக உல்லாசமாக இருக்கலாமா என்று நான் கேட்பேன். இதுவரை இரண்டு பெண்களிடம் அப்படி கேட்டிருக்கிறேன். அவர்களும் அதற்கு சம்மதம் தெரிவிக்க நானும் அவர்களுடன் உல்லாசம் அனுபவித்திருக்கிறேன் என்று நான் சொன்னேன். அவர்களும் என்னிடம், நீ உன்னுடன் இருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது என்று சொன்னார்கள் எனவும் அந்த பெண்ணிடம் சொன்னேன். இந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காதவள் அதிர்ச்சியில் உறைந்தாள். நான் அவளுடைய தோலை தொட்டு அக்கா என்று கூப்பிடும் வரை அவளிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை.
எனக்கு உள்ளே வேலை இருக்கு, நாம் அப்புறமா பேசலாம் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். காரியம் கெட்டுவிட்டது என்று நானும் பயந்தேன். ஆனால் அவள் உள்ளே சென்ற பத்து நிமிடத்திலேயே எனது போனுக்கு ஒரு மெசேஜும் வந்தது. நாங்கள் முன்பே ஒருவருக்கொருவர் மொபைல் எண்களை பகிர்ந்திருந்தோம். அவளது மெசேஜ் என்னவென்றால், என்னடா ரோட்ல நின்னு இப்படி பேசிக்கிட்டு இருக்க, பக்கத்துல யார் வீட்டுக்காவது கேட்டா என்ன ஆகும், உன்னை மட்டும் இல்லாம என்னையும் சேர்த்து தப்பா நினைப்பாங்க, இனிமேலாவது பக்கத்துல யார் இருக்காங்க என்ன இருக்கு அப்படின்னு பார்த்து பேசு என்று சொன்னாள். அப்பாடா, நான் கூட நான் சொன்னதுக்கு தான் நீங்க கோவிச்சுக்கிட்டு உள்ளே போயிட்டீங்களோன்னு நினைச்சேன் என்று நான் சொன்னேன். சே சே, இதுல என்னடா இருக்கு, உன் வயசுல எல்லோரும் பண்றது தானே என்றாள். அப்போ நீங்களும் உங்க வயசுல பண்ணிருக்கீங்களா என்று நான் கேட்டேன். உடனே அவளோ, உனக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தி என்றாள். நானும் அப்போ நீங்க பண்ணிருக்கீங்க அப்படித்தானே என்று நான் எடுத்துக்கொள்ளவா என்று கேட்டேன். ரொம்ப தைரியம் தாண்டா உனக்கு, அம்மா கிட்ட சொல்லிடுவேன், பயமா இல்லையா என்று கேட்டாள். உங்களை போன்ற ஒரு அழகு தேவதை கேட்கும்போது பொய் சொல்லக்கூடாது என்பதுக்காகத்தான் நான் உண்மையை கூறினேன் என்று சொன்னேன். உருட்டு உருட்டு, நீ நல்லா உருட்டு என்று சொன்னாள். அன்று அவள் குளிக்கும்போது அவள் முதுகில் ஒரு மச்சம் இருந்தது எனக்கு ஞாபகம் வந்தது. கல்யாணத்துக்கு முன்னாடியே தப்பு பண்ணி இருந்தாங்கன்னா அவங்க முதுகுல ஒரு மச்சம் இருக்குமாமே, பார்ட்டிகுலரா அவங்களுடைய வலது பக்கம் முதுகுல கொஞ்சம் பெரிய சைஸாவே இருக்குமா என்று நான் கேட்டேன். உடனே கால் செய்தாள். என்ன என்ன சொன்ன, திரும்ப சொல்லு என்று மறுபடியும் கேட்டாள். நான் கூறினேன். அவள்தான் என்று அவளுக்கும் புரிந்தது. பக்கத்து வீடு, கண்டிப்பாக இவன் பார்த்திருக்க வாய்ப்பிருக்கிறது என்று தெரிந்திருந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. எனக்கெல்லாம் இல்லையே என்றும் சொன்னாள். உங்களுக்கு இல்லைன்னு எனக்கு எப்படி தெரியும், ஒருவேளை இருந்தா என்றேன். அதெல்லாம் இல்ல, எனக்கு தெரியாதா, எனக்கு எங்க மச்சம் இருக்கு என்று சொன்னாள் என்றாள். நான் பார்த்தாதானே நம்புவேன் என்றும் நானும் சொன்னேன். ஆசைதான் என்றால் ஆசை என்றே வச்சுக்கோ என்று நான் சொன்னேன். உன் பேச்சே சரியில்லை என்றாள். ஆனால் நானோ அன்னைக்கு உங்களை பார்த்தேன், நீங்க செமையா இருக்கீங்க என்று சொன்ன. அவள் பதில் அளிக்கவில்லை. நான் தொடர்ந்து, அன்னைக்கு நான் ஒரு நாள் சந்துக்குள் போகும்போது ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தேன். அப்போது நீங்கள் குளித்துக் கொண்டிருந்தீர்கள். நான் இதுவரை உங்களை சேலையில்தான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அப்படி நான் அன்று பார்ப்பேன் என நினைத்து கூட பார்க்கவில்லை என்று நான் அவளிடம் ஓப்பனாக போட்டு உடைத்து விட்டேன். அவளோ என்ன பதில் பேசுவது என்று தெரியாமல் உடனடியாக போனையும் கட் செய்தாள். நைட் பேசலாம் என்று ஒரு மெசேஜும் வந்திருந்தது. கண்டிப்பாக இவளை எப்படியும் கரெக்ட் செய்து விடுவோம் என என்னுடைய மனதிலும் தோன்றியது.
சொன்னது போலவே இரவு எனக்கு போன் செய்தாள். நான் உனக்கு அக்கா மாதிரிடா, என்கிட்ட போய் இப்படியெல்லாம் பேசுற, எனக்கு ஒரு குழந்தையும் இருக்கு என்று சொன்னாள். நானோ ஆசை இருந்தா சேஃப்டி இருந்தா யார் கூட வேணும்னாலும் பண்ணலாம், ஆனா பிடிச்சு பண்ணணும் என்று நான் சொன்னேன். அதெல்லாம் தப்பில்லையா என்றும் கேட்டாள். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்னை பிடிக்குமா என்றும் கேட்டேன். பிடிக்கும் என்று சொன்னாள். இப்போது நாம ஏன் செஞ்சு பார்க்க கூடாது என்று நான் கேட்டேன். நீ ஏதேதோ பேசி என் மனசை மாத்துறடா, மாத்தடி ட்ரை பண்றடா என்று சொன்னாள். எனக்கு நிஜமாவே உங்களை பிடிச்சிருக்கு, உங்க மேல ரொம்ப ஆசையாவும் இருக்கு என்று நான் சொன்னேன். யாருக்கும் தெரியாம பாத்துக்கலாம், நல்லா யோசிச்சு நாளைக்கு சொல்லுங்க, நான் லீவு போட்டு வீட்ல தான் இருப்பேன் என்று நான் சொன்னேன். அவ்வளவு நாளைக்கு வேணாண்டா, எனக்கு பீரியட்ஸ் என்றாள். மடிந்து விட்டது என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நிரூபணமானது. சரி, அப்போ என்னைக்கு வச்சுக்கலாம் என்றேன். ஏன் இன்னும் நான் ஓகேவே சொல்லல என்றாள். நீங்க ஓகே மட்டும் சொல்லுங்க, எனக்கு ஓகே தான், பீரியட்ஸா இருந்தாலும் பரவாயில்ல என்று நான் சொன்னேன். எனக்கு ஃபீல் இருக்காதடா, ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணு, நானே சொல்றேன் என்று சொன்னாள். இந்த இரண்டு நாளுக்குள் சாதாரண காலில் பேசிக் கொண்டிருந்த நாங்கள் ஒருவர் உக்கொருவர் வீடியோ காலில் நிர்வாணமாக பேசிக்கொள்ளவும் ஆரம்பித்தோம். ஒரு வழியாக இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு காலை பத்து மணிக்கு மேல் என் வீட்டுக்குள் வந்துவிடு என்று எனக்கு மெசேஜும் வந்து, நான் பத்தரை மணி முதல் வாசலிலே குட்டி போட்ட பூனையாகவே சுத்திக் கொண்டிருந்தேன். சரியாக பத்து ஐம்பது மணிக்கு அவளது வீட்டு கதவு திறந்தது. அடுத்த நிமிடமே என்னுடைய போனும் ஒலித்தது. நான் கதவு திறந்து வச்சிட்டேன். சீக்கிரமா உள்ளே வாடா என்று சொன்னாள். நானும் உள்ளே சென்றேன். அவசரம் தாங்காமல் அவளை கட்டி அணைத்து இறுக்கி பிடித்து அவளுக்கு முத்தம் கொடுக்க முயற்சி செய்தேன். ஆனால் அவளோ என்னை தடுத்து, டேய் காஞ்ச மாடு, கம்பள பாஞ்ச மாதிரி பாயாதடா, கொஞ்சம் மெதுவாவே நிதானமா பண்ணு என்று சொன்னாள். என்னை விட அவள்தான் நல்ல பிளான் பண்ணி இருக்காள் என்று எனக்கும் புரிந்து கொண்டது. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா மானமே போயிடும்டா, யாருக்கும் தெரியாம பாத்துக்கடா, எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அப்பெல்லாம் கண்டிப்பா அவனை நான் கூப்பிடுறேன் என்று சொன்னாள். அவள் தலைமேல் அடித்து சத்தியமும் செய்தேன். அதன் பிறகுதான் நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். அதன் பிறகு அவள் சொன்னது போலவே எப்போதெல்லாம் சான்ஸ் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் என்னையும் அழைத்தாள். நானும் அவளுக்கு கொடுத்த சத்தியத்தையும் காப்பாற்றினேன். எங்களுக்கு எங்கள் இருவருக்கும் இடையான இந்த உறவை பற்றி நான் யாரிடமும் சொல்லவில்லை. எங்களுடைய தகாத உறவும் தொடர்ந்தது. அடிக்கடி நான் அவளுடைய வீட்டிற்கு சென்று அவளுடன் உல்லாசம் அனுபவிக்கவும் ஆரம்பித்தேன். உல்லாசம் இருக்கும் நேரங்கள் போக மீதி நேரங்களில் எல்லாம் நானும் அவளும் அடிக்கடி பேசி பழகவும் ஆரம்பித்தோம். அடிக்கடி நாங்கள் ஆடை இல்லாமலும் வீடியோ காலில் பேசிக் கொண்டும் இருந்தோம்.
இப்படியே எங்களுடைய கள்ளக்காதலும் தொடர்ந்து வந்தது. ஆனால் அவளுடைய நடவடிக்கை நாளுக்கு நாள் முற்றிலுமாக மாறியது. அவளுடைய கணவனுக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. மனைவி எப்போதும் பார்த்தாலும் செல்போன் கையுமாகவே இருக்கிறாள் என்று அவளுடைய கணவன் அவளை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் அவளுக்கு தெரியாமல் அவள் குளிக்கும் சமயத்தில் அவளுடைய செல்போனை எடுத்து பார்க்க அவள் என்னிடம் அடிக்கடி பேசியிருப்பதையும் அவர் கண்டுபிடித்து விட்டார். அதன் பிறகு இது குறித்து ரதியிடம் கேட்க அவளோ, எனக்கு சில உதவிகள் தேவைப்பட்டதால் அவனுக்கு நான் கால் செய்தேன், மற்றபடி எதுவும் இல்லை என்று சொல்லி சமாளிக்கவும் செய்தாள். ஆனால் அவருடைய கணவனுக்கு எங்கள் இருவர் மீதும் சந்தேகமும் அதிகமானது. அதனால் அவர் அடிக்கடி வேலைக்கு சென்றாலும் கூட திடீர் திடீரென போன் செய்வார். அந்த சமயங்களில் எல்லாம் நாங்கள் பேச முடியாமலும் தவிர்த்து வந்தோம். இப்படி அவர் எங்களுக்கு பல வகைகளில் இடையூறும் ஏற்படுத்திக் கொண்டிருந்தார். திடீரென வீட்டுக்கும் வருவார். இதனால் நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருக்க முடியாமலும் போனது. நாங்கள் அடிக்கடி சந்தோஷமாக உல்லாசம் அனுபவித்துக் கொண்டிருந்தோம். இப்படி திடீரென ரதி மீது அவருடைய கணவனுக்கு சந்தேகம் ஏற்பட அவள் அவரை ரகசியமாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதையும் ரதி கண்டுபிடித்து விட்டார். இதனால் எங்களுடைய தகாத உறவுக்கு இது பெரிய இடையூறாக இருந்தது. இதனால் ரதி தன்னுடைய கணவனையே கொலை செய்யவும் முடிவு செய்தாள். இது குறித்து அவள் என்னிடமும் சொன்னாள். என்னுடைய கணவன் எனக்கு இரண்டு கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறார். அதனால் அவர் இறந்த பிறகு அந்த பணம் எனக்கு கிடைக்கும். அதனால் எனக்கு பணப்பிரச்சனையும் இருக்காது. ஆனால் உன்னை பிரிந்து என்னால் இருக்க முடியவில்லை. அதனால் என்னுடைய கணவனை கொலை செய்துவிடலாம் எனவும் கூறினாள். நானும் அதற்கு சம்மதம் தெரிவித்தேன். அதே சமயம் அவரை எப்படி கொலை செய்தால் நாம் மாட்டிக்கொள்ள மாட்டோம் எனவும் நாங்கள் இருவரும் திட்டமிட்டோம். அவள் அவருக்கு மது குடிக்கும் பழக்கமும் கிடையாது. அதனால் அவரை எப்படி கொலை செய்யலாம் எனவும் யோசித்தோம். அப்போதுதான் ரதி சொன்னாள், என்னுடைய கணவனை கொலை செய்துவிட்டு அவர் மாரடைப்பால் இறந்துவிட்டார் என நாம் நாடகம் ஆடலாம். அவரை கொலை செய்யும்போது அவருடைய உடலில் எந்தவிதமான காயமும் இருக்கக்கூடாது. நாம் கச்சிதமாக திட்டமிட்டு கொலை செய்ய வேண்டும். நாம் இருவரும் சேர்ந்து இந்த கொலையை செய்ய முடியாது. உன்னுடைய நண்பர்களையும் இதற்கு கூட்டு சேர்த்துக்கொள் அல்லது கூலிப்படையை இதற்காக நீ ஏற்பாடு செய். அந்த செலவையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நாம் இருவரும் மட்டுமே கொலை செய்தால் கண்டிப்பாக நாம் மாட்டிக்கொள்வோம் என்று கூறினாள். அதன் பிறகு நான் நண்பர்களை ஏற்பாடு செய்யலாமா எனவும் நினைத்தேன். ஆனால் நண்பர்களுக்கு இந்த விஷயம் தெரிந்தால் அவர்களும் ஒருவேளை ரதியின் மீது ஆசை பட்டு அவர்களுடனும் உல்லாசமாக இருக்க வேண்டும் என கேட்டுவிட்டால் என்ன செய்வது?
என்னுடைய ரதியை நான் பறிகொடுக்க நான் விரும்பவில்லை. அதனால் என்னுடைய நண்பர்களை நான் இதில் கூட்டிச் சேர்க்கவும் விரும்பவில்லை. அதன் பிறகு இதற்கு கூலிப்படையை தான் தயார் செய்ய வேண்டும் என நினைத்து நான் கூலிப்படையைச் சேர்ந்த இருவரை போய் சந்தித்தேன். அவர்கள் ரதியின் கணவனை கொலை செய்ய ஐந்து லட்சம் ரூபாய் கேட்டார்கள். இது குறித்து நான் ரதியிடம் தெரிவித்தேன். ஐந்து லட்சம் என்ன, பத்து லட்சம் கூட தருகிறேன். என் கணவனின் கதையை நல்லபடியாக முடித்தாலே போதும் எனவும் கூறினாள். நானும் அதற்கு சம்மதம் தெரிவித்தேன். அதனால் நான் சம்பவத்தன்று ரதியின் கணவனை கொலை செய்ய கூலிப்படையைச் சேர இந்த இருவரை முன்கூட்டியே என்னுடைய வீட்டிற்கு வரவழைத்தும் இருந்தேன். அந்த சமயத்தில் என்னுடைய வீட்டில் யாருமே இல்லை. நண்பர்கள் என்னை வந்து பார்க்க வருவது போல நானும் அவர்களிடம் பேசிக் கொண்டிருந்தேன். இரவு நேரங்களில்தான் ரதியின் கணவர் வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வருவார். வரும்போது வந்தவர் உடனடியாக குளித்துவிட்டுதான் சாப்பிடவும் செய்வார். அதனால் நாங்கள் அதன்படி ஒரு திட்டமிட்டோம். உன் கணவன் வீட்டுக்கு வருவதும் பாத்ரூமுக்கு சென்று குளித்துக் கொண்டிருப்பார். அந்த சமயத்தில் நீ வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது போல கடைக்குச் சென்று மல்ல இகை கடையில் சிசிடிவி கேமராக்கள் இருக்கக்கூடிய கடைக்குச் சென்று நீ பொருட்களை வாங்கு. நீ போகும்போது வீட்டின் கதவை திறந்துவிட்டு செல். நாங்கள் அதன் பிறகு நீ கடைக்குச் சென்ற பிறகு நானும் கூலிப்படையைச் சேர்ந்தவர்களும் வீட்டுக்குள் செல்கிறோம். பாத்ரூமில் குளித்துக் கொண்டிருக்கும் கணவனை பாத்ரூமில் வைத்தே அவரை மூச்சு முட்டி கழுத்தை நெரித்து கொலை செய்து விடுகிறோம். அதன் பிறகு நீ கடையிலிருந்து வருவது போல வீட்டிற்கு வா. உன் கணவன் மாரடைப்பு வந்து குளித்துக் கொண்டிருக்கும் போதே மாரடைப்பால் இறந்து விட்டாரே என கதறி அழுது நாடகமாடு. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாம் ஓடி வருவார்கள். உடனடியாக உன் கணவனை மருத்துவமனைக்கும் கொண்டு போ. அங்கு வைத்து மருத்துவர்கள் பரிசோதனை செய்யும் போது அவர் இறந்துவிட்டார் என கூறுவார்கள். நீ என் கணவன் பாத்ரூமில் குளித்துக் கொண்டிருக்கும் போது அவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டுதான் இறந்துவிட்டார் என கதறி அழுது நாடகமாடு. அதன் பிறகு சீக்கிரமாகவே இறுதி சடங்குகள் எல்லாம் செய்துவிட்டு நாம் சந்தோஷமாக வாழலாம் எனவும் கூறினேன். நாங்கள் போட்ட இந்த திட்டத்தின்படியே ரதியும் நடந்து கொண்டாள். அவருடைய கணவன் வீட்டுக்கு வந்ததுமே நீங்கள் குளித்துக் கொண்டிருங்கள், சில பொருட்களை வாங்க வேண்டும், நான் மளிகை கடைக்கு சென்றுவிட்டு வருகிறேன் என கணவனிடம் கூறிவிட்டு சென்றாள். அதேபோல கதவையும் திறந்துவிட்டே சென்றாள். அவள் வெளியே சென்றதுமே நாங்கள் வீட்டுக்குள் சென்றோம். அப்போது பாத்ரூமில் குளித்துவிட்டு கதவை திறந்து ரதியின் கணவன் வெளியே வர உடனடியாக நாங்கள் மூவருமே சேர்ந்து அவரை கழுத்தை நெரித்து துடிக்க துடிக்க கொலையும் செய்தோம். அவள் தன்னுடைய மகளை முன்கூட்டியே தூக்க மாத்திரை கொடுத்து தூங்க வைத்து விட்டாள். இதனால் நாங்கள் அவளுடைய கணவனை கொலை செய்தோம் என்பது யாருக்குமே தெரியாது. அதன் பிறகு நான் அவரை கொலை செய்துவிட்டு என்னுடைய வீட்டிற்கு வந்துவிட்டேன். அதன் பிறகு என்னுடைய இரு நண்பர்களையும், அதாவது கூலிப்படையைச் சேர்ந்த இருவரையும் உடனடியாக என் வீட்டிலிருந்து நானும் அனுப்பிவிட்டேன். கொஞ்ச நேரத்திலேயே கடையிலிருந்து மீண்டும் திரும்பி வந்த ரதியோ தன் கணவன் கிடந்த நிலையை பார்த்து கதறி அழுது கூச்சலிட்டாள். அவருடைய சத்தத்தைக் கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் ஓடி வந்து பார்க்க அவர் குளித்த நிலையிலேயே இருந்ததால் அவரை உடனடியாக தூக்கி மருத்துவமனைக்கு சென்றோம். அங்கு மருத்துவர்கள் நாங்கள் நினைத்தது போலவே அவர் இறந்துவிட்டார் என்று சொல்ல அதன் பிறகு இறுதி சடங்குகளுக்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். ஆனால் அந்த சமயத்தில்தான் ரதியுடைய கணவரின் உறவினர் ஒருவர் வந்து அதை நிறுத்தும்படியும் கூறினார். மேலும் ரதியின் கணவர் ஏற்கனவே தன்னுடைய மனைவி நடத்தை சரியில்லை என அவருடைய உறவினரிடம் தெரிவித்தும் இருந்தார். திடீரென அவர் இறந்தது அவருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியதால் அவர் வந்து ரதியின் கணவனின் உடலையும் பரிசோதனை செய்தார். அப்போது கழுத்து பகுதியில் சிறிய காயம் இருந்தது. இதை பார்த்ததுமே அவருக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. இதனால் அவர் உடனடியாக போலீசாரிடம் தகவல் தெரிவிக்க போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து ரதி இன் கணவனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விட்டார்கள். இதுவே எங்களுக்கு பெரும் அதிர்ச்சியே கொடுத்தது. நாங்கள் எப்படியாவது இறுதி சடங்கை செய்துவிடலாம், யாருக்கும் சந்தேகம் வராது என நினைத்தோம். ஆனால் எங்களுடைய ரதியின் மீது ஏற்கனவே அவருடைய கணவனுக்கு சந்தேகம் உந்ததால் இதுகுறித்து அவர் தன்னுடைய உறவினரிடம் தெரிவித்திருந்தார். இதனால்தான் நாங்கள் தற்போது மாட்டிக்கொள்ளப் போகிறோம் எனவும் நினைத்தோம். அதே போலவேதான் பிரேத பரிசோதனை முடிவும் வந்தது. அவர் மாரடைப்பால் இறக்கவில்லை, அவர் கழுத்து நெரிக்கப்பட்டுதான் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று பிரேத பரிசோதனை முடிவு வர போலீசார் ரதியை காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று அவர்களின் பாணியில் கிடுக்கிப்பிடி விசாரணை மேற்கொள்ள பயணத்து போன ரதி அனைத்து உண்மைகளையும் போலீசாரிடம் தெரிவித்துவிட்டார். எனக்கு பக்கத்து வீட்டில் வசித்த குமாரனுடன் தொடர்பு இருந்ததால், என்னுடைய கணவனின் இடையூறாக இருந்ததால் அவரை கொலை செய்துவி டூ இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கும் என்ற தைரியத்தில் நான் இப்படி கொலை செய்துவிட்டேன் என அனைத்து உண்மைகளையும் கூறிவிட்டாள். அதன் பிறகு வேறு வழியில்லாமல் நானும் சிக்கிக் கொண்டேன். என் மூலமாக கூலிப்படையைச் சேர்ந்த அந்த இருவரும் சிக்கிக் கொண்டார்கள். தற்போது நாங்கள் ரதியின் கணவனை கொலை செய்த பாவத்திற்காக சிறையில் கம்பி எண்ணிக் கொண்டிருக்கிறோம். ஆமீன்.